ஆச்சரியப்படுகிற ஒரு இடத்திற்கு கர்த்தர் உங்களை கிருபையாய் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் இப்பொழுது இருக்கிற இடம் நெருக்கமான இடமா இருக்குதா? நீங்கள் இப்பொழுது இருக்கிற இடம் சம்பாதிப்பதற்கு முடியாத ஒரு இடமா இருக்குதா? நீங்க இப்ப இருக்கிற இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு இடமா இருக்குதா? இப்ப இருக்கிற இடம் அவமானம் நிறைந்த இடமா இருக்குதா? ஒண்ணு, அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். இல்ல அப்படின்னா இந்த இடத்திலிருந்து கர்த்தர் ஒரு மகிமையான இடத்திற்கு நம்புறவங்க, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது அப்படியே நடக்கும். பிரதர், இது கர்த்தருடைய வார்த்தை. சிஸ்டர், இது கர்த்தருடைய வார்த்தை. அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க எல்லாரும் கரங்களை தட்டும் போது ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நீங்கள் பிழைக்கும்படி, நீங்கள் வளரும்படி, நீங்கள் உயரும்படி, ஓ நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி இன்னொரு இடமாற்றத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிற தேவன் நல்லவர். சிறைச்சாலையில் இருந்து பார்வோனுடைய அரண்மனைக்கு இடமாற்றம் செய்கிறவர் கர்த்தர். போத்திபாருடைய வீட்டில் இருந்து ஆமேன் சிறைச்சாலை தலைவனாய் இடமாற்றம் செய்கிறவர் கர்த்தர். என்னுடைய இடமாற்றத்தை நான் வளர் வளர்ந்து கொண்டே இருக்கிறத விரும்புகிற கர்த்தர். ஆமோதிக்கிறீர்களா?